ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் ஆதார் கார்டு போலவே விவசாயிகளுக்கு ஒரு அடையாள அட்டை எண் கொடுக்க போகிறாங்க. இந்த விவசாயிகள் அடையாள அட்டை எண்ணை யூஸ் பண்ணி மத்திய மாநில அரசுகளோட சலுகையை நேரடியாக பெற முடியும். ஸோ இதை எப்படி நம்ம விண்ணப்பித்து பெறுவது, அதன் மூலம் கிடைக்கும் பலன்கள் என்ன அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். விவசாயிகளுக்கு அடையாள அட்டை எண் வழங்கும் திட்டத்தில் மின்னணு முறையில் விவசாயிகளின் தரவுகள் சேகரிக்கப்பட்டு வருகின்றன. அனைத்து விவசாயிகளுக்கும் ஆதார் எண் போன்ற தனித்துவமான விவசாய அடையாள எண் அட்டை எண் வழங்கப்பட்டு வருகிறது. இனி வரும் காலங்களில் ஒன்றிய மற்றும் மாநில அரசின் அனைத்து மானியங்களும் இந்த விவசாய அடையாள எண்ணின் அடிப்படையிலேயே வழங்கப்படும். மேலும் பிஎம் கிசான் திட்டத்தில் அடுத்த தவணை பெற விவசாயிகள் இந்த அடையாள எண் பெறுவது அவசியமாகும். இதற்கான முகாம்கள் அனைத்து கிராமங்களிலும் வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை மற்றும் சகதுறை அலுவலர்களால் நடத்தப்பட்டு வருகிறது. அனைத்து பொது சேவை மையங்கள், வேளாண் விரிவாக்க மையங்கள் மற்றும் கிராம பஞ்சாயத்து அலுவலகங்களில் இலவசமாக விவசாயிகளின் விவரங்கள் பதிவு செய்யப்பட்டு அடையாள அட்டை எண் வழங்கப்பட்டு வருகிறது. விவசாயிகள் அனைவரும் அருகிலுள்ள பொது சேவை சிஎஸ்சி மையங்களை அணுக வேண்டி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இதுவரை அடையாள அட்டை பெறாத மீதமுள்ளவர்கள் விவசாயிகள் தங்களுடைய ஆதார் நகல், நில ஆவண நகல்கள் மற்றும் ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்ட செல்போன் எண் ஆகியவற்றுடன் செய்து பதிவு செய்து கொள்ள வேண்டும். தற்போது இந்த விவசாயிகள் அடையாள எண் வழங்கும் பணியானது செங்கல்பட்டு மாவட்டத்தில் நடைபெற்று வருகிறது. கடந்த பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த திட்டமானது செயல்பட்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிராமங்கள் வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை மற்றும் சகத்துறை அலுவலர்களால் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த பதிவினை மேற்கொள்ள கடைசி நாள் முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகும் என செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். அதோடு சேர்ந்து செங்கல்பட்டு மாவட்ட விவசாயிகளுக்கு இலவசமாக மண் எடுக்க அனுமதியும் வழங்கப்பட்டுள்ளது. இதில் இந்த மாவட்ட விவசாயிகள், மண்பாண்ட தொழிலாளர்கள் வண்டல் மண், களிமண் ஆகியவற்றை இலவசமாக எடுத்து செல்வதற்காக நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நீர்வள ஆதாரத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள முந்நூற்றி முப்பத்தாறு ஏரிகளிலும், ஊரக வளர்ச்சித்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள முந்நூற்றி ஐந்து ஏரிகள், மொத்தம் அறுநூற்றி நாற்பத்தி ஓரு ஏரிகளில் வண்டல் மண், களிமண் எடுக்க விண்ணப்பங்கள் கோரி மாவட்ட அரசு இதழில் பிரசுரம் செய்யப்பட்டிருந்தது. அதன்படி தற்போது வண்டல் மண் எடுக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதையெல்லாம் யார் யாரெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாய பயன்பாட்டுக்காக வண்டல் மண்ணை பெற்றுக்கொள்ள விண்ணப்பிக்கும் விவசாய நபர்கள் விவசாய நிலம் வைத்திருக்க வேண்டும் அல்லது குத்தகை பதிவேட்டின் பதிவு செய்யப்பட்டு குத்தகைதாரராக இருக்க வேண்டும். மேலும் மண்பாண்ட தொழிலாளராக இருப்பின் சம்பந்தப்பட்ட கிராம நிர்வாக அலுவலர் அதனை உறுதி செய்ய வேண்டும். மேற்குறிப்பிட்ட தகவல்களுடன் தங்களது விண்ணப்பத்தினை T N E Sevai dot T N dot G O V dot இன்கிற வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதற்கான வெப்சைட் லிங்க்கையும் நான் கொடுத்துருக்கேன், தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.